என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டும் இசையும் தான் இந்த உலகத்தோட டைம் மிஷினே.
பாட்டா?
ஆமா சரவணா, புடிச்ச பாட்டை கேட்கும் போதெல்லாம் அந்த பாட்டை எப்ப முத முறை கேட்டு நமக்கு புடிச்சதோ அந்த நாளைக்கே நம்மள கூட்டிட்டு போயிடும். கவனிச்சிருக்கியா? வயசானவங்க எல்லாரும் பழைய பாட்டை கேட்டா அது அவங்க அந்த பாட்டை கேட்டு ரசிச்ச அந்த காலத்துக்கே அவங்கள கூட்டிட்டு போயிடும்.
ஆமா ரம்யா, எங்க அம்மா கூட வீட்டில் பழைய பாட்டாக தான் கேட்பாங்க. அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அப்படிதான்.
ம்ஹும்.
அதே மாதிரி எப்பெல்லாம் எனக்கு உன் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் நான் இந்த பாட்டை தான் கேட்பேன்.
ஆஹா.
இந்த பாட்டை நான் கேட்கிறப்போலாம்
ம்.
நீ பக்கத்துல இருந்த இந்த மொமெண்ட் எனக்கு ஞாபகம் வரும்.
ஹே லூசு, எப்பவும் நான் உன் கூட தான் இருக்கேன். அப்புறம் பாட்டு கேட்டு தான் என் ஞாபகம் வரணுமா என்ன உனக்கு?
நிஜமாவே எப்பவும் நீ என் கூடவே இருப்பியா சரவணா?
ஆமா, அதில் உனக்கு என்ன சந்தேகம்?
ஒன்னும் இல்ல,
ரம்யா, என்னாச்சு? எதுக்கு நீ இப்போ கண் கலங்குற?
ஒன்னும் இல்ல.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியாது ரம்யா. ஆனா நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த உண்மை கடைசி வரைக்கும் எப்பவும் என்னை உன் கூடவே தான் வச்சிருக்கோம், எங்கேயும் போக விடாதுங்கிறதுல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நான் உன்னை விட்டு விலக நூறு காரணம் இருந்தாலும் நீ என் கூட இருக்கங்கிற ஒரே காரணம் போதும். நான் எப்பவும் உன் கூடவே இருக்கேன். நீயே சொன்னாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். இது சத்தியம்.